வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது இப்போ சில சமயத்தில் நல்லா தான் வச்சிருந்தோம் திடீர்னு என்னடா வீடு ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஒரு முக்கியமான ஒரு முடிச்சை மட்டும் செஞ்சு உள்ள வீட்டுக்குள்ள வச்சுக்கோங்க அதை வந்து ஹாலில் வைக்கலாம் பெட்ரூம்ல வைக்கலாம் கிச்சன்ல வைக்கலாம் அதுதான் இந்த தனியா பிளஸ் சோம்பு பச்சை கருப்பரும் செய்யக்கூடிய முடிச்சோட வேலை வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது ஏன் இது முக்கியமானதுன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நிறைய பதிவுகள் வந்து பொன் பொருள் சேர்க்கை விஷயத்தை சொன்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய நில ஓட்டத்தை அதாவது பார்த்திங்கன்னா மைனஸ் வைப்ரேஷனை எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம் நம்ம அன்றாடம் நில ஓட்டம் என்பது நம்மளுடைய வாழ்கிற வீட்டுக்கும் சரி அதே உயிரோட்டம் நம்ம உயிர் வாழ்கிற இந்த தேகத்துக்கும் உண்டு ரெண்டும் பார்த்திங்கன்னா இணையான ஒரு சத்து உண்டு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ பார்த்திங்கனாக்கா நம்ம சில மூலிகைகள் எல்லாம் வீட்டில் நம்ம குழம்புல ரசத்தில் இது மாதிரி போட்டு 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 சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஸோ அதுதான் அந்த உயிரோட்டத்தை சரி செய்வதும் சீர் செய்வதும் இது தான் பார்த்திங்கன்னா அப்படியே கனெக்ட் ஆகி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் போகுது லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே பார்த்திங்கன்னா குடம்பு தாமரை மாதிரி விரியுது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து ஃப்ளோ நல்லாயிருக்கும் இது தான் நம்மளுடைய ஆறா இந்த ஆறாவை பெருக்கக்கூடிய சக்தி அதாவது வீடு வீட்டுக்கும் உண்டு நம்ம வசிக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆரா எனர்ஜி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல் வாஸ்து என்னென்னலாம் பேர் இருக்கோ அதுக்கு மொத்த உருவ பேர் கேட்டீங்க ஔரா இந்த ஔரான்றது பார்த்திங்கன்னா ஒரு குடை மாதிரி அது நமக்கும் இருக்கணும் நம்ம வாழ்கிற வீட்டுக்கும் இருக்கணும் ஸோ அந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது நில ஓட்டம் அதை வந்து அப்படி அழகாக வாஸ்துக்கு என்ன பேர் வச்சுருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் அதாவது பூமியிலேருந்து வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு அது ஒரு தடவை வரும் ஒரு தடத்துல வராது ஒரு அந்த காலத்தில் வரும் இல்லைன்னா இந்த காலத்தில் வராது இல்லைன்னா நாலு மொழியிலையுமே இருக்கும் உபஸ்வான மாதிரி அது எப்போ அந்த வலுக்கணம் கிடைக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது எல்லா வீட்டுக்குமே உண்டு இந்த ஸ்ட்ரெஸ் அப்போ சில சமயத்தில் நல்லா தான் வச்சுருந்தோம் திடீர்னு என்னடா வீடு ஒரு மாதிரி ஆகிடுச்சு இல்லை நம்ம ஹெல்த்துக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எங்கேயோ எப்போவோ த ஜியோபோதிக் ஸ்ட்ரெஸ் இருக்குது பார்த்திங்கன்னா அது வெடிச்சிருக்கும் இல்லைன்னா கலந்துருக்கும் காற்றோட கலந்தால் வந்திருக்கும் இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கணக்கிட முடியாது எப்போ வரும் எப்போ போகணும் ஊருக்குள்ளே போய் எப்போ வரும் எப்போ யாரை அடிக்கணும்னு தெரிய முடியாது மாதிரி தான் வீட்டுக்குள்ளே அந்த ஜியோபோதிக் ஸ்ட்ரெஸ் எப்போ ஓப்பன் ஆகுது எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு நமக்கு சொல்லவே முடியாது ஸோ அதனால தான் பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா நீங்கள் அதை கணக்கிட்டு நீங்கள் நேரத்தை செலவழி பிடிக்காமல் நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள் ஒரு முக்கியமான ஒரு முடிச்ச மட்டும் செஞ்சு உள்ளே வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க இதை ஜீவபதி ஸ்ட்ரெஸ்ஸை உடைச்சிடும் அதே மாதிரி காட்டலையில் இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்திக்கு உயிரோட்டக்கூடக்கூடிய சக்தி அதான் சொன்னேன் இல்லையா தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சில மூலிகைகளை என்ன பண்ணுறோம் போட்டு உணவாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அதுதான் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நமக்கு அமைஞ்சிகிட்டு இருக்கோம் தெரியாது ஏதோ உணவு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படி என்ன தான் அந்த மூலிகை தனியா அதாவது கொத்தமல்லி இருக்கு இல்லையா அந்த தனியா பெரிய சோம்பு அதாவது சோம்புன்னு சொல்லுவாங்க பெரிய சீரகம்னு சொல்லுவாங்க எப்படி சீரகம் இருக்குது பெரிய சீரகத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க சோம்பு சோம்பலை முறிக்கும் சோம்பலில் ஒருத்தனுக்கு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா காலை எந்திரிச்சு நைட்டெல்லாம் பிளான் பண்ணுவாங்க கடலை எழுந்திரிச்ச உடனே இதை செய்யணும் அதை செய்யணும் இதை செய்யணும்னு ஒரு பேப்பர் எழுதி வச்சுருப்பாங்க ஆனால் காலை எழுந்திரிச்சோன்னா மதம் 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 அப்படியே போகும் பாருங்க நாள் ஃபுல்லாக ஓடிடும் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் இப்படி நாளை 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 என்று கடத்தும் பொழுது என்ன வருது ஸ்ட்ரெஸ்ஸு நமக்கே தெரியாமல் நம்ம பவரை டம்மி பண்ணி நம்ம எந்த அளவுக்கு நம்ம நைட் உட்காந்து எழுதுவோம் அது பண்ணணும் இது பண்ணணும் ஒரு லிஸ்ட்டே போட்டிருப்போம் ஒன்று கூட டிக் பண்ணியிருக்க மாட்டோம் காரணம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளை போட்டு அமைச்சி எடுத்துரும் மூளையை மழுங்க செய்துவிடும் என்ன செய்கிறோங்கிறது செய்கிறத என்ன பேசுகிறோங்கிறத சொல்ல வைக்காது இப்படி எல்லா வகையான நெகட்டிவிட்டியையும் கொண்டு கொடுக்கும் அப்போது சோம்பு சோம்பலை முறிக்கும் தனியா எல்லா வகையான அட்ராக்டிவ் அது சொன்னால் ஜியோபதி ஸ்ட்ரக்சை உடச்சி எறிஞ்சிடும் ஸோ அப்போது அதான் தெரிந்தும் தெரியாமலும் நம்ம சாப்பிட்ற அந்த மெடிசன் நமக்குள்ளே போகிற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும் ஒரு நல்ல கர்ஷிப் எடுத்துக்கோங்க சோம்பு ஒரு கைப்பிடி அதாவது பெருஞ்சீரகம் ஒரு கைப்பிடி தனியா கொஞ்சம் பச்சை கற்பூரம் அவ்வளோதான் அப்படியாக்க முடிச்சு போட்டு இறுக்கி கட்டிவிடுங்க அதை வந்து ஹாலில் வைக்கலாம் பெட்ரூமில் வைக்கலாம் கிச்சனில் வைக்கலாம் கார் டேஷ்போர்டில் வைக்கலாம் கேஷ் கேஷ் பாக்ஸில் வைக்கலாம் உங்கள் பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம் எங்கே வச்சாலும் அந்த இடத்துல கரும்புகை இருந்தால் அதாவது கரும்புகைங்கிறது தான் நான் ஜியோபதிஸ்ட் சொல்கிறேன் கரும்புகை இருந்தால் அல்லது வெறும் புகை இருந்தால் அந்த வெறும் புகைனாக்கா அந்த இடத்துல என்ன வச்சாலும் வெறுமையாயிடும் நீங்கள் என்ன தான் நீங்கள் போய் ஒரு லட்சம் லட்சமாக அந்த இடத்துல கொண்டு போச்சிங்கன்னாலும் அது காணாம போயிடும் வெறும் வெறுமை வெறுமையாகிவிடும் ஸோ அப்போது அந்த வெறும் புகை என்கிற வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தான் அந்த அட்ராக்ஷன் அதுதான் அந்த தனியாக ப்ளஸ் சோம்பு பச்சை கருப்புரம் செய்யக்கூடிய முடிச்சோட்டின் வேலை எங்கே வேணாலும் செஞ்சு வச்சுக்கோங்க எத்தனை வேணாலும் செஞ்சு வீட்டுக்குள்ளே போகலாம் அதுக்குன்னு மூட்டை மூட்டையாக போட்டு வச்சுக்காதீங்க அழகாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஜாடியில் எங்கேயாவது போட்டு வைங்க நல்ல தூக்கம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை தலைவாணி கடையில் போட்டு பாருங்கள் இல்லைன்னா தூங் தூங்கத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் மூஞ்செல்லாம் கழிவிக்கணும் நல்லா அந்த முடித்த சுவாசம் செய்யுங்க சுவாசம் செய்யும் பொழுதே நீங்கள் ஒரு பெரிய ரிலீஸ் வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க அந்த பெருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா தனியாக பச்சை கருப்புறம் சேர்ந்த அந்த கலவையில் அந்த வந்து வரக்கூடிய வாசம் இருக்குல்ல அதை நீங்கள் இன்ஹேல் பண்ணி பாருங்கள் நீங்களே கிளியர் ஆகுறிங்க ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டஸ்ட்டு காணாமல் போயிடும் மாதிரி தான் வீட்டில் உள்ள டஸ்ட்டும் காணாம போயிடும் ஜியோபஜிக் டஸ்ட்டை உடைச்சிட்டிங்கனாலே மேக்சிமம் உங்களுக்கு வாசத்து கோளாறுகள் நீங்கப்படும் ஸோ இந்த முடிச்சது செஞ்சு எங்கே வேணாலும் வைங்க எப்போ வேணாலும் செய்யலாம் இது கால நேரம் கிடையாது இதை எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா நல்லது இல்லை அவங்கள என்னால் வந்து ஒரு மாதத்துலேயே மாற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் மாற்றி பாருங்கள் இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த முடிச்ச ஏற்கனவே வீட்டில் இருக்கிற முடிச்செல்லாம் எடுத்து காடு கரை இந்த மாதிரி போட்டிங்கன்னா காக்கா குழிகள் அந்த சோம்பு ஜீரகத்தெல்லாம் சாப்பிட்டு போய்டும் ஸோ இதுதான் ஒரு சூப்பர் மெத்தட் வீட்டில் இருக்கக்கூடிய நர் சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய இடத்துல ஜீரகத்தை அந்த மாதிரி நர் செய்திகளை மட்டுமே வீட்டுக்குள் கொண்டு வரும் பொர் செய்திகளை மட்டுமே உள்ள கொடுக்கும் பொற்காலங்கிற மாதிரி அதேமாரி தேவையில்லாத அனைத்து செய்திகளும் தானாக நம்மளை வீட்டுக்கு அரைஞ்சி போகிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம் படிப்படியாக சரிங்களா நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்